திருப்பூர்ல அதிக சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்ல திருப்பூர்ல உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல வேலை வாய்ப்பு தேடணும்னு நினைக்கிறவங்க, இல்ல எனக்கு ஈஸியா ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு வேணும், ஆனா நல்ல சம்பளத்துல வேணும், எனக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோல வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது வாங்க டீட்டெயிலா வேலை வாய்ப்புல பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம GVS டீமு. 2 GM இருக்காங்க, 5 HR இருக்காங்க, அவங்களுக்கு ஜூனியர் இருக்காங்க. மொத்தம் 10 HR உங்களுக்காக உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செய்யறதுக்காக இருக்காங்க. வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு இப்ப அதிக சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்பு பார்க்க போறோம். முதல் நிறுவனம் குயிக் சோலார். இந்த நிறுவனத்துல HR manager கேக்குறாங்க. சம்பளம் 34,000 வரைக்கும். எஸ் பெரியபாளையத்துல 4 to 5 வருஷம் HR மேனேஜரா HR field experience இருக்குதுன்னா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ரெசியூம் அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை GVS இருக்கிற HR உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்து பிரைம் ட்ரிம்ஸ் மார்க்கெட்டிங் கேக்குறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 34,000 சம்பளம். இது லீடிங் லேபிள் நிறுவனம். இங்க லேபிள், டேக்கு, ஃபியூசிங் ஸ்டிக்கர், ஹேங்கர்னு சொல்லி மார்க்கெட்டிங் போற மாதிரி மார்க்கெட்டிங்ல நல்ல சம்பளம் வேணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணிருங்க 9629222277. அடுத்து நிறைய கட்டிங் இன்சார்ஜ் இருப்பீங்க. 34,000 வரைக்கும் சம்பளம். பாலு எஸ்ஓசில கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது. அதே நிறுவனத்துல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்குது, 38,000 சம்பளம். இது அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கு இந்த நிறுவனம். பாலு எஸ்ஓசிலேயே மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு, 39,000 சம்பளம். அடுத்து KPR export, Dharapuram road Perunthozhuvu merchandiser வேலை வாய்ப்பு 34,000 சம்பளம். அடுத்து prime textile HR manager, Kangi road Nallur பகுதி, 42,000 சம்பளம். 100 சீட் யூனிட்டுக்கு HR மேனேஜரா நீங்க ஒர்க் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா 42,000 சம்பளம் வாங்கிக்கலாம் பிரைம் டெக்ஸ்டைல். அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட் சீனியர் மெர்ச்சன்டைசர் 37,000 சம்பளம். பல்லர் ரோடு வித்யாலயத்துக்கிட்ட இருக்குது. பிரிஸ்மா கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்குது, 48,000 சம்பளம். GVS இருக்கிறதெல்லாம் ஹை சேலரி வாண்டடு, எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள். அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் பிரிஸ்மா லெக்கிங்ஸ் எல்லாம் வருது பாத்தீங்களா, அதே நிறுவனம் டொமஸ்டிக் யூனிட் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை வாய்ப்பு 48,000 சம்பளம், பல்லர் ரோடு பாலப்பாளையத்துல. அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் பல்லர் ரோடு வித்யாலயத்துல ப்ரொடக்ஷன் மேனேஜர் 39,000 சம்பளம். அடுத்து SML label India electrician கேக்குறாங்க, 34,000 சம்பளம். தாராபுரம் சார் 34,000 சம்பளம். பகலவன் நிட்டர்ஸ் நிட்டிங் ஃபோர்மேன் 44,000 சம்பளம். தங்குற இடத்தோட நீங்க நிட்டிங் ஃபோர்மேன் இருந்தா உங்களுக்கான வேலை வாய்ப்பு ரெடியா, வேலை வாய்ப்பு உறுதி செஞ்சிருவாங்க. உடனே கால் பண்ணுங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.